அப்பா வணக்கம்.
நல்லா ராகன். கலாமணி, நாடகம் இன்னைக்கு ரொம்ப பிரமாதம். பெருமையில என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. இன்னைக்கு தான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஆஹா, நான் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கண்டுட்டேன்ப்பா.
சீக்கிரம் புறப்படு. வீட்டுல போய் உங்க அம்மாவை பெட்டி பாம்பா அடிக்க வைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, உறுதியா, நிச்சயமாக.
உறுதியாவா? நிச்சயமாவா?
வா சொல்றேன்.
ஆஹா. அவளா? யாருங்க?
அவதான் அந்த அவ.
என்னங்க ஒரே அமக்களமா இருக்கீங்க?
என்ன எழுத்து பேசுற?
என்னப்பா இது குச்சி விளையாட்டெல்லாம் பிரமாதமா இருக்குது.
எப்படி மகாராணி தூங்குறாங்க போல இருக்கு.
பிரமாதம். நிமித்து நில்லுங்க.
காலையில 10 மணிக்கு எழுந்திருக்கிறது, 6 மணிக்கெல்லாம் தூங்கி விடுறது. எப்படி இது என்ன வீடா சத்திரமா?
என்ன மேல புதிய அஞ்சனை கட்ட
என்ன நினைச்சுட்டா என்ன பாடுபடுத்துற மாதிரி இப்போ?
யார் அது? ஓ, நீங்களா?
உங்க அம்மா ரொம்ப கோபமா இருக்காங்க. நிமிந்து நில்லுங்க. நான் மாட்டேன்டா.
நில்லுங்க. உங்க இஷ்டம் போல ஊர் சுத்திட்டு வர்றதுக்கு இதென்ன வீடா சத்திரமா?
நாங்க ரெண்டு பேரும் நாடகத்துக்கு போயிருந்தோம்.
பார்த்தாச்சுல்ல, வெளியே படுக்க போட்டிருக்கு, ரெண்டு பேருமா போய் படுங்க.
வந்து
போங்க ரெண்டு பேரும்,
அம்மா, இந்த தவறுதலை நான் தாமா செய்துட்டேன். அம்மா, நான் என்னமோ நினைச்சேன், இங்க என்னமோ ஆகி போச்சுதம்மா. இந்த குத்தத்துக்கு வேணும்னா நான் வெளியில போய் படுத்துக்கிறேன். அப்பா இங்கே இருக்கட்டும். அப்பா நீங்க இங்க இருங்க, நான் வர்றேன்.
தம்பி நீ
ரெண்டு பேருமா போய் வெளியே படுங்க. போங்க போங்க
ஐயோ எப்பா, நான் நிமிர்ந்து இருக்க சொன்ன வளைஞ்சிட்டீங்களப்பா.
போங்க, சரிதான், போங்க.
எம்மா எம்மா
ஆமா, அம்மாதான், அகிலாண்டம் தான்.
அகிலாண்டா
எம்மா
போங்க போங்க
அகிலாண்டா அகிலாண்டா
என்னம்மா எம்மா, ஐயோ
போங்க. என்ன
எம்மா, நான் சோறு திக்கலையம்மா.
அகிலாண்டா அகிலாண்டா
நாளை சேர்த்து தின்னு.
ஐயோ, ஒரு டம்ளர் மோராவது கூடமா எம்மா.
அகிலாண்டா.
என்னன்னு அக்கா சொல்றது? தங்கம் போல பொண்ணு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணேன்னு வளர்த்தீங்க. நேத்து பார்த்தேன், குச்சி குச்சியா கறி பயில கிடக்கறா.
அப்படியா?
தீயாரை காண்பதும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பது.
நிறுத்துங்க. கோமலா சொன்னதை கேட்டீங்களா? பிரபா துரும்ப அழைச்சு போயிட்டாளாமே.
பிரபா இழைச்சுட்டாளா? சே சே சே, வேற யாரைய பார்த்து சொல்றாங்க?
போதும் போதும், நீங்க உங்க மூலையிலே படுங்க. நான் போய் பிரபா அழைச்சுக்கிட்டு வரேன். அப்புறம் பாக்குறேன் மாப்பிள்ளை வழிக்கு வர்றாரா வரலையான்னு. அட நீ வாமா.
அடேப்பா, என்ன இவ்வளவு புஸ்தகங்க? பாக்குறவங்க புஸ்தக கடையில நினைப்பாங்க.
ஒடி பைத்தியம், எங்க மாப்பிள்ளைய பெரிய ப்ரொஃபசரு. இத்தனை புஸ்தகங்களையும் அவர் கரைச்சு படிச்சிருக்காரு.
ப்ரொஃபசர்னா அதுக்காக இவ்வளவு வீச புஸ்தகத்தையும் அடுக்கி வச்சிருப்பாங்க.
அவர் அண்ணனுக்கு கூட அவர் தான் படிப்பு சொல்லி தர்றாரு.
அம்மா,
அவர் வேலையா இருக்காரு, இன்னும் 1 மணி நேரம் ஆகுமா. வேணும்னா நீ கீழே போய் பாத்துக்க.
என்ன செய்துகிட்டு இருக்காரு?
ஏதாவது எழுதிக்கிட்டு இருப்பாரு.
ஆமாமா, என்ன எழுதுறாங்கன்னு பார்க்கலாம்.
என்னங்க என்னமோ எழுதிக்கிட்டு இருப்பாருன்னு சொன்னீங்க, பால் கறக்கிறாரே.
இன்னைக்கு வேலைக்காரன் வந்திருக்க மாட்டான். எங்க மாப்பிள்ளை எப்படி தெரியுமா? பெரிய கவர்னர் மாதிரி தான் இருப்பாரு. தனக்கா ஒரு துணிச்சல் வந்துடுச்சுன்னா வேட்டி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பாரு. தனக்கா தோணுச்சுன்னா பன்னீர்ல கூட குளிப்பாரு.
ஓஹோ.
மிருகங்க கிட்ட இருக்கிற ஒத்துமையும் புத்திசாலித்தனமும் சில சமயம் மனுஷங்க கிட்ட கூட இருக்கிறது இல்ல.
உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? ரொம்ப நன்றி. பார்த்தாச்சுல்ல?
2 மாசம் கழிச்ச பிரபா எப்படியும் பிரசவத்துக்கு வரத்தான் போறா. அதுக்கு முன்னாடி அவளை எங்க வீட்டுக்கு 2 வாரத்துக்கு கூட்டிக்கிட்டு போகலான்னு வந்தேன்.
கூப்பிடுங்க, வந்தா கூட்டிட்டு போங்க, இருந்தா வச்சுக்கங்க, விரும்பினா திருப்பி அனுப்பிச்சிடுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அபிப்பிராயம் எப்படி நடந்துகிட்டா குடும்பம் சீக்கிரம் உருப்பிட்ட மாதிரி தான்.
மற்றவங்க அபிப்பிராயம் இருக்கட்டும், முதல்ல புருஷனும் மனைவியுமாவது ஒரே அபிப்பிராயத்துல இருக்கணும்.
நியாயம்தான். ஆனா யாரோட அபிப்பிராயப்படி யாரு நடக்கணுங்கிறது தான் புரியல. நீங்க பரவாயில்ல, ஒரு வகையில சாமர்த்தியசாலி தான். புருஷனுக்கு எப்படி கடிவாளம் போடணுங்கிறத உங்ககிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். கூப்பிட்டோன்னு ஓடி வர்ற நாய்க்குட்டி, பைக்கில காமிச்சதும் துள்ளி வர்ற கண்ணுக்குட்டி, இதுகளை போல புருஷர்களும் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அது தப்பு. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் மான மரியாதை உள்ள புருஷர்களும் இருப்பாங்க.
போதும் போதும், நீங்க குத்தி காட்டி பேசுறதெல்லாம் எனக்கு தெரியும். உங்க அண்ணிக்கிட்ட இருக்கிற பிரியத்தினால என் பொண்ணை கஷ்டப்படுத்துறீங்க. இதனாலதான் நான் படிச்ச மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னேன். ஏழை எளியதா இருந்தா எங்க பேச்ச கேட்கும், என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். ஏ பகவானே, எனக்கு இப்படி சாணி அல்ற மாப்பிள்ளையா கொடுத்தியே. இருக்கட்டும் இருக்கட்டும், பிரபா இந்த ஐலாண்டத்து மகளா இருந்தா யாரையும் வழிக்கு கொண்டு வருவா. அட நீ வாமா.
பார்த்து போங்க. கோபம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க, தடுமாறி விழுந்துடாதீங்க.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உன்னிஷ்டம்.
திரும்பி வர்றது என்னுடைய இஷ்டம் தான்.
நீ வராமலே இருந்தாலும் இங்க யாரும் கவலைப்பட போறதில்லை.
தெரியும், நான் இங்க இருக்கிற போது என்னை பத்தி கவலைப்படாதவங்க நான் போன பிறகா கவலைப்பட போறீங்க. எங்க அம்மா கூட தடுத்தா இருந்த உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கனவுகளும் கற்பனைகளும் இப்படி மண்மூடி போயிடும்னு நான் நினைக்கவே இல்லை. சொந்த நினைவே இல்லாம ஒரு அன்னிக்கு கைபொம்மையை ஆடுறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டமேன்னு இப்பதான் கவலைப்படுறேன்.
இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறை தவறு செய்துட்டா பிறகு அதை திருத்தவே முடியாது.
ஆமா, அண்ணி அண்ணின்னு அலையிற உங்களுடைய தவற கூட இனிமே என்னால திருத்தவே முடியாது.
அண்ணிய பத்தி எதுவும் பேசாது தெரியுமா?
யாராவது ஒரு ஊம பெண்ணுகிட்ட சொல்லுங்க, அவ பேசாம இருப்பா. என் உள்ளத்துல பொங்கி வர்ற உணர்ச்சிகளை என்னால வெளியிடாம இருக்கவே முடியாது.
அப்ப என் உள்ளத்திலிருந்து பொங்கி வர்ற உணர்ச்சிகளை சொல்றேன் கேள். என் அண்ணி தான் எனக்கு தாய், தெய்வத்தை விட அவள் தான் எனக்கு மேலானவள்.
உங்க அண்ணி கிட்ட உங்களுக்குள்ள பக்தியை பத்தி இங்க யாரும் கேட்கல. என்ன பார்க்க உங்க வீடு தேடி வந்த என் அம்மாவை நீங்க ஏன் அவமதிக்கணும்னு தான் கேட்கிறேன்.
அம்மா, அண்ணன் தம்பிகளுக்குள் பிளவை ஏற்படுத்த வந்த சூழ்ச்சிக்காரிக்கு பெயர் அம்மா. சேர்ந்திருக்கும் குடும்பத்தை சிதைக்க வந்த கூனிக்கு பெயர் அம்மா.
போதும். உங்கள் அன்னிக்கும் உங்களுக்கும் உள்ள வினோதமான அன்பை பார்த்த பிறகு என் அம்மாவுக்கு மட்டும் என்ன, எனக்கும் கூட தான் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று தோன்றுகிறது.
தனி குடித்தனம் ஏன்? அங்கே நீயும் உன் அம்மாவும் ஆட்சி புரியலாம் என்றா?
உங்கள் அண்ணியின் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று.
என்ன சொன்னாய்? என் அண்ணியை பழிப்பவர்களை என் அண்ணியை வந்து தடுத்தால் விடமாட்டேன். தனி குடித்தனமா போக வேண்டும். போ, என்னையும் பிரிந்து தனியாக போ. உனக்கு ஒரு கணவன் உண்டு என்பதை மறந்துவிடு. போ.
உறுதியாகத்தான் சொல்லுகிறீர்களா?
ஒரு முறை சொன்னாலும் நான் சொல்வது எதுவுமே உறுதிதான்.
அதை நானும் பார்க்கத்தான் போகிறேன்.
பிரபா, வாசு, நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். பிரபா சிறுபெண், தனியாக போய் குடித்தனம் நடத்த விரும்புவது இயற்கை. நீங்கள் சந்தோஷமாக போங்கள், நாங்கள் தடை சொல்ல மாட்டோம்.
நாங்கள் தனியாக போக வேண்டுமா? நீயா சொல்லுகிறாய்? என் அன்னையா சொல்லுகிறாய்?
ஆ, உன் அன்னை தான் சொல்லுகிறேன்.
சரி, அண்ணா சொல்லி இருக்கிறார் இங்குள்ள யாவும் எனக்கு உரிமை என்று.
உனக்கு எது எது வேண்டுமோ அவைகளை எடுத்துக்கொள். ஆனால் உன் மனைவியின் ஆசைகளை மட்டும் நிறைவேற்று.
என் மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமா? நிறைவேற்றுகிறேன். அவளுக்கு அண்ணனை பிடிக்கவில்லை, அவர் போய்விடட்டும். உன்னை வெறுக்கிறாள், நீயும் போய்விடு. இந்த வீடு இருக்கட்டும், பாத்திரங்கள் இருக்கட்டும், நகை நட்டு எல்லாம் இருக்கட்டும், எல்லோரும் போய்விடுங்கள். இதுதான் அவளுடைய ஆசை. எல்லோரும் போய்விடுங்கள். கண்ணோடு கண்ணாக நெஞ்சோடு நெஞ்சாக என்னை வளர்த்த அண்ணனும் வேண்டும், அன்னைக்கு மேலான அண்ணியும் வேண்டும்.
என்ன இது? தம்பி காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை இங்கே ஆரம்பிச்சிட்டார் போல இருக்க.
அவனுக்கு தனி குடித்தனம் போக வேண்டுமா?
சந்தோஷமா போகட்டுமே.
அண்ணா,
உங்கள் தம்பி எவ்வளவு தன்னலக்காரன் தெரியுமா? இந்த வீடு, இங்குள்ள பொருட்கள், இவைகளோடு நாமும் அவனுக்கு வேண்டுமா? இன்று முதல் நம்முடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது.
அது முன்பிருந்தே உள்ளதுதானே.
அப்போது பத்திரமாக மட்டும் எழுதியிருந்தது, இப்போது அதை பதிவு செய்திருக்கிறது.
அதாவது செயலில் வருகிறது, அப்படித்தானே? பிரபா, நீ உண்மையிலேயே எங்களை விட்டு பிரிந்து போக விரும்புகிறாயா? ஏன் நீ எங்களிடம் முன்பே சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் உங்களுடைய சந்தோஷத்திற்கு தடையாக நாங்கள் ஒருபோதும் இருந்திருக்க மாட்டோம். ஆனால் இவ்வளவு நாட்கள் பொறுத்திருந்தால் இன்னும் சில நாட்கள் உங்களுக்கு பிறக்கும் மகனை நாங்கள் ஒருமுறை பார்த்து விடுகிறோம். பிறகு
பிறகு நடக்கப் போவது இப்போதே நடந்தால் என்ன? அண்ணா, நெருப்பை நெய்யூற்றி வளர்க்காதீர்கள்.
ஆமா, என்னை என் அம்மாவிடம் கொண்டு போய் விட்டு விடுங்க. நான் அங்கே இருந்து கொள்ளுகிறேன்.
பிரபா, இன்னும் சிறு குழந்தை மாதிரி பேசாதே, கொஞ்சம் யோசனை செய்து பார்.
அவள் யோசித்துத்தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். வா, உன்னை நானே கொண்டு போய் விட்டு வந்து விடுகிறேன். வா. தடுக்காதீர்கள் அண்ணி. இவள் ஒழிந்தால் தான் நமது குடும்பம் உருப்படும். வா.
வாசு, வாசு.
வீட்டுக்கே போய் தொலை.
விடுங்க.
இனிமே இந்த பக்கத்துல ஒரு வீடு இருக்கிறதா நினைக்க கூடாது.
ரொம்ப நல்ல சகனவங்க, சீக்கிரம் புறப்படுங்க.
சரி, அப்ப நான் போயிட்டு வர்றேன். நீலா மாடியில இருக்கிறா, ஜாக்கிரதையா பாத்துக்க. அந்த ஓல்டாங்கள்ட்ட வந்துட போறான்.
யாரது? குஞ்சித மாதமதியார் வாடா. நமஸ்காரம் நமஸ்காரம். வரணும். நான் உங்க வீட்டுக்கு தான் புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களையும் பார்த்துட்டு உங்க பொண்ணையும் பார்த்துட்டு வரலான்னு நினைச்சேன்.
சச்சிதானந்தம், என்ன பொருத்தம் பாருங்க. நானும் உங்க வீட்டுக்கு தான் புறப்பட்டேன். உங்களை பார்த்து கல்யாண விஷயத்தை பேசி முடிச்சிடலான்னு வந்தேன்.
அப்ப வீட்டுக்குள்ள போமா?
இல்ல, முதல்ல நம்ம வீட்டுக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம்.
ரொம்ப சரி.